எல்லா மனுஷங்கிட்ட அந்த விஷயம் இருக்குது. அதுவும் முக்கியம் நம்ம தமிழ் ஆளுங்கிட்ட சொல்லவே வேணாம். நம்ம ஆளுங்கிட்ட லைட்டாக கொஞ்சம் பேசினாலே வாங்க மச்சான் அப்படின்னாலே போதும், எல்லாத்தையும் கைக்கிடுவாங்க.
எல்லாத்தையும் சொல்லிருவோம். ஆமா.
அக்கான்னு கூப்பிட்டாலே போதும், வீட்டில் இருக்கிற மொத்த விஷயம் சொல்லிடுவாங்க.
ம்.
எவ்வளோ நகை வச்சுருக்கேன், என்ன பண்ண போகிறேன், எவ்வளோ சம்பாதிக்கிறேன், எங்கே சொத்து இருக்குது, எங்கே பத்து இருக்குது, எவ்வளோ கடை இருக்குது முதற்கொண்டும் பக்கத்துல சாப்பிட்டீங்களா அக்கான்னு கேட்டால் போதும்.
கரெக்ட்டு.
எதிர் அப்பார்ட்மெண்ட்டுக்காரன் நல்லா இருக்கீங்களா ஹாய்ன்னா போதும், லாஸ்ட்டில் அவன் பாயின்ற அளவுக்கு நம்ம பண்ண வச்சுருவாங்க. உண்மையாதான்.
உண்ம பாய், உண்ம.
ஏன்னா நம்ம ஆளுங்கிட்ட அந்த ஒரு ஹாபிட் இருக்குது, ஆதி காலத்துலேருந்து இருக்குது.
ஒரு ஹேபிட் இருக்கு. ஆதி காலத்துலேருந்தே இருக்கு. ம்.
என்னங்க என்ன சாப்பிட்டீங்களானே அப்படின்னு கேட்டால் போதும், ஜோலி முடிஞ்சிருச்சு.
ம்.
ஆனால் நான் சாப்பிட்டேனே எப்படி தான் இருக்கீங்க அப்படின்னு உட்கார வச்சானே அவ்வளோதான், அவங்க இருக்கிற சொத்து முழுக்கணும் எழுதி வாங்கிடுவான், எழுதியே வாங்கிடுவாங்க.
சொல்லிரும். ஆமா. ம்.
ஸோ இந்த நம்ம ஆளுங்கிட்ட இந்த விஷயம் இருக்குது. அது முக்கியமே பெண்கள்கிட்ட சொல்லவே வேணாம். அம்மான்னு ஒரு வார்த்தை சொல்லி தங்க சிஸ்டர் அப்படின்னு நம்ம சொல்லிட்டாலே அவங்க விஷயத்தை மொத்தமாக நம்மக்கிட்ட கக்கிடுவாங்க. தயவு செஞ்சு நம்ம வாயை வந்து நம்மளோட வார்த்தைகள் வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். மனசுன்றது பார்த்திங்கன்னா நம்ம மெமரி கார்டில் எப்படி ஸ்டோரேஜ் இருக்கோ அந்த மாதிரி இதில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டோரேஜ் இருக்குது, இங்கேயும் இங்கேயும். அதை வந்து நம்மளுக்கான சார்ந்தவங்களுக்கு மட்டும்தான் அதை பயன்படுத்தமே தவிர
மத்தவங்களுக்கு வந்து.
சொசைட்டிக்கும் மற்றவங்களுக்கும் பயன்படுத்தணும்னு அவசியம் இல்லை.